Hi friends, welcome to K.V channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வவ்வால் மீன் வறுவலும் சங்கரா மீன் குழம்பும் செய்ய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வவ்வால் மீனும் சங்கராவும் வாங்கியிருக்கேன். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டோன்னு கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டாச்சு, கடுகு பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். கருவேப்பிலையும் அதிலே போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். அதிலே மஞ்சள்தூள் போட்டு வதக்கிக்கலாம். மிளகாத்தூளும் அதிலே போட்டு நம்ம வதக்கிக்கலாம், வெங்காயத்திலே போட்டு. நான் வந்து இப்படி தான் செய்வேன் மீன் குழம்பு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போல் செஞ்சு பாருங்கள். நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி புளி கரைச்சல் எடுத்து ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு கையாலேயே நம்ம கரைச்சிட்டு ஊற்ற போகிறோம். நான் வதக்க மாட்டேன், இப்படி தான் கரைச்சி ஊற்றிடுவேன். அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதை மாதிரி பண்ணாக்கா குழம்பு நல்லாயிருக்கும். இது போல் நல்லா தக்காளியை கரைச்சிட்டு குழம்புல அப்படியே எடுத்து ஊற்றிடுங்க. நல்லாயிருக்கும் அது குழம்பு.
தண்ணி ஊத்தணும்.
இந்த கிண்ணத்தை அலம்பி அதில் ஊற்றிடலாம். இது மீன் வவால் மீனாக மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன் நான். குழம்பு கொதிச்சிச்சு, மீன் போட்டுக்கலாம். மாங்காயும் அது கூடயே சேர்த்து போட்டுடுறேன். ஒரு 10-15 நிமிஷத்தில் நம்ம குழம்பு மீன் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம மீனை வறுத்துக்கலாம். நான் மசாலா மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு பிசைஞ்சு லெமன் பிழிஞ்சு மசாலா போட்டு ஊற வச்சுட்டேன். அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் நான் போட மாட்டேன். நான் வீட்டில் அரைச்சது தான் போட்டிருக்கேன். அது மேலே அப்படியே கருவேப்பிலை கொத்து வச்சிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கருவேப்பிலை கொத்து வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். அந்த கருவேப்பிலையும் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு நல்லாயிருக்கும்.
திருப்பியும் நம்ம மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். அது வெந்துருச்சு. எடுத்து வச்சுக்கலாம் ஒரு தட்டில். அந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தூக்கி போட்டுறாதீங்க, நல்லாயிருக்கும் அது. இந்த பக்கம் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா மீன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. செஞ்சு பாருங்கள் நீங்களும், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.